மார்க்கெட்டோட பேசிக்ஸில் மார்க்கெட் வந்து எக்ஸ்பேன்ஷனுக்கு அப்புறம் retracement வரும் எப்போவுமே யூஸ்வலி, ரைட்? நம்ம வந்து ஒரு புல்லிஷ் Expansion மார்க்கெட் பண்ணுச்சு அப்படின்னா ஒரு retracement மார்க்கெட் பண்ணுறதை நம்ம பார்த்துருப்போம். இந்த ரிட்ரேஸ்மெண்ட்ஸ் இப்போ இந்த எக்ஸ்பேன்ஷனோட லோலேருந்து ஹை வரைக்கும் அளவு எடுத்தீங்க அப்படின்னா இந்த ரிட்ரேஸ்மெண்ட்ஸ் வந்து யூஸ்வலி பையிங் அப்படின்னா ஐம்பது பர்சன்டேஜ்க்கு கீழே இருக்கிறது டிஸ்கவுண்ட். ஒரு எக்ஸ்பேன்ஷனில் ஐம்பது பர்சன்டேஜ் கீழே இருக்கிறது டிஸ்கவுண்ட். இந்த டிஸ்கவுண்ட்டுக்கு வந்துட்டு தான் பை பண்ணி மேலே போகும் புல்லிஷ் கண்டிஷன்ஸில். இந்த ரிட்ரேஸ்மெண்ட்டில் அதனால் இந்த மேலே ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கிற புல்லிஷ் செட்டப்ஸை வந்து நீங்கள் தவிர்த்தரலாம். ஓகே, அதே மாதிரி ஒரு பேரிஷ் பேரிஷ் எக்ஸ்பேன்ஷன்ஸில் மார்க்கெட்டில் மேலேருந்து கீழே எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப ரிட்ரேஸ் பண்ணி ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கிறது ப்ரீமியம். இந்த ப்ரீமியத்துக்கு வந்துட்டு தான் மார்க்கெட் வந்து எக்ஸ்பேன்ஷன்ஸில் ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கிறது ப்ரீமியம். ப்ரீமியத்துக்கு வந்துட்டு தான் மார்க்கெட் வந்து திரும்ப கீழே புஷ் பண்ணும். ஸோ இந்த விஷயங்களை வந்து மார்க்கெட்டில் நம்ம இங்கே ஸ்விங்ஸை வச்சு பார்க்குறோம் அப்படின்னம்னா இங்கே ஒரு Expansion நடந்திருக்குது மார்க்கெட்டில், பட் இன்னும் டிஸ்கவுண்ட்டுக்கு வரவே இல்லை, மார்க்கெட் மேலேயே தான் இருக்குது. ஸோ அதை விட்டுடலாம். விட்டுட்டு இங்கே பார்த்தோம்னா இங்கே இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸில் இருக்கிற விஷயங்களை இங்கேருந்து ஸ்டடி பண்ணலாம். ஓகே, இங்கே வந்து மார்க்கெட் ஒரு இம்பல்சிவ் மூவ். இந்த இம்பல்சிவ் move-க்கு அப்புறம் மார்க்கெட் இந்த லோலேருந்து இந்த ஹை வரைக்கும் அளவு எடுத்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஜஸ்ட் ரீச்ட். நீங்கள் மார்க்கெட்டில் இன்ஸ்டிடியூஷ்னல் லிக்விடிட்டி அண்டு விக் லிக்விடிட்டிங்கிற விஷயங்களை நான் நிறையா இடங்கள்ல என்னோடய வீடியோக்கள், பழைய வீடியோக்களில் நான் பேசியிருப்பேன். எப்பவுமே நான் டார்கெட் வைக்கும்போதும் கூட இன்ஸ்டிடியூஷ்னல் லிக்விடிட்டி தான் டார்கெட்டாக வைப்பேன். ஸோ இன்ஸ்டிடியூஷ்னல் லிக்விடிட்டி அப்படிங்கிறது bodies of the candle, wick கிடையாது. ஸோ பாடிஸை அளவு எடுத்திங்கன்னா இதே ஸ்விங்கை வந்து ஜஸ்ட் பாடிஸாக மட்டும் அளவு எடுத்தீங்க அப்படின்னா that's exactly fifty பர்சன்டேஜ்க்கு கீழே மார்க்கெட் வந்திருக்கிறது. இது இந்த இடத்துக்காக மட்டும் கிடையாது. இப்போ இங்கே வந்து ஒரு Expansion வந்திருக்குது மார்க்கெட்டில், ரைட்? இங்கேருந்து ஒரு Expansion டவுன் மூவ் வந்திருக்குது. ஸோ இந்த Expansion ஆரம்பித்த இடம் இங்கே, பாடிஸை மட்டும் அளவு எடுத்தோம்னா முடிஞ்ச இடம் இங்கே. ஸோ இங்கேயுமே ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே போனதுக்கப்புறம் தான் செல் ஆஃப். அதுக்கு போகிற வழியில் வர retracement கூட ஐம்பது பர்சன்டேஜுக்கு கீழே இருக்கிற லிக்விடிட்டியை கிராப் பண்ணிட்டு தான் ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே போய் டெலிவர் பண்ணியிருக்குது. ஓகே, இங்கிருந்து மார்க்கெட் ஒரு இம்பல்சிவ் மூவ் டவுன், திரும்ப ரிட்ரேஸ் பேக் ஆனது இந்த இடங்கள்ல. Again body to body fifty percentage and above. இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அண்ட் எபோவ் அப்படிங்கிற ஒரு பார்ட் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த இடத்துல மார்க்கெட் வந்து இந்த எக்ஸ்பேன்ஷனுக்கு அப்புறம் மார்க்கெட் மேலே திரும்ப உள்ளுக்குள்ளே டீப்பாக போச்சு. அப்படி போகும்போது ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே அப்படின்னு ஒரு பார்ட் இருக்குல்ல, இதில் சென்சிட்டிவான ஒரு ஏரியா வந்து மார்க்கெட்டில் இருக்குது. அந்த ஏரியா தான் இப்போ நம்ம நான் நேற்று போஸ்ட்டில் போட்டிருந்த Sixty two to seventy nine percentage areas. இப்போ இந்த இடங்கள்ல மார்க்கெட், இதுதான் இந்த எக்ஸ்பேன்ஷனோட பாடி டு பாடி ஸ்விங். இந்த பாடி டு பாடி ஸ்விங்கில் ஈக்லிபிரியம் அப்படிங்கிறது ஐம்பது பர்சன்டேஜ் ஏரியாஸ். ஸோ ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே எந்த இடங்களுக்கு போகலாம் அப்படின்னா அறுபத்தி ரெண்டு டு எழுபத்தொம்போது பர்சன்டேஜ் வரைக்கும் மார்க்கெட்டால் ரீச் பண்ண முடியும். அதுவும் குறிப்பாக இந்த அறுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தொம்போது சதவீதம் வரைக்கும் இருக்கிற இடங்கள் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக மார்க்கெட்டை வந்து கீழே புஷ் பண்ணும். So this is very sensitive place in market. And நம்ம இன்னொரு விஷயமும் இதில் தெரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா, இந்த பாடிஸ் இந்த பாடிஸ் ஆஃப் the candle விக்கு வந்து இதுக்கு மேலே போகலாம். பட் இந்த பாடிஸ் ஆஃப் the candles வந்து இந்த அறுபத்தி ரெண்டு டு எழுபத்தொம்போது சதவீதத்திலேயே ரிஜெக்ட் ஆகி இது பேரிஷாக இருக்குது அப்படின்னா, இப்போ இங்கேருந்து மார்க்கெட் ஒரு எக்ஸ்பேன்ஷன் பண்ணிடுச்சு, திரும்ப வர்ற retracement மறுபடியும் மார்க்கெட்டை கீழே லோஸ்க்கு கீழே தான் புஷ் பண்ண போகுது அப்படின்னா, அதுக்கு மார்க்கெட் இந்த லிக்விடிட்டி, ஐ மீன் இந்த பாடிஸ் லிக்விடிட்டி அதுக்கு கீழே தான் புஷ் பண்ண போகுது அப்படின்னா, இந்த பாடிஸ் இங்கே வர ரிட்ரேஸ்மெண்ட்டோட பாடிஸ் வந்து sixty two to seventy nine பர்சன்டேஜுக்குள்ளேயே hold ஆக்கப்படும். ஓகே, அப்புறம் கீழே புஷ் பண்ணிடுவாங்க. இதே மாதிரி நீங்கள் மார்க்கெட்டில் புல்லிஷ் ஸ்விங்ஸை எடுத்து பார்த்தாலும் சரி, பேரிஷ் ஸ்விங்ஸை எடுத்து பார்த்தாலும் சரி, எக்ஸ்பேன்ஷனுக்கு அப்புறம் மினிமம் ஐம்பது பர்சன்டேஜ்க்காவது மார்க்கெட் ரீச் பண்ண பார்க்கும். Okay, usually they do that. இங்கே பார்த்தீங்கனாலும் இங்கே மார்க்கெட் வந்து எக்ஸ்பேன்ஷனை பெருசு பண்ணியிருக்கிறாங்க. இப்போது மார்க்கெட் வந்து ஒரு வேளை ஃபிஃப்டி பர்சன்டேஜை ரிட்ரேஸ் பண்ணாமல் போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் ரீச் பண்ணிட்டு தான் மேலே போயிருக்கிறாங்க. எங்கேயுமே எல்லாம் ஐம்பது பர்சன்டேஜுக்கு மார்க்கெட் வந்துட்டு தான் போயிருக்கும். ஓகேவா, இது கரெக்டாக ஓடி லெவலுக்கு மார்க்கெட் வந்துட்டு தான் மேலே போயிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் நடந்திருக்குது. இங்கேயுமே அதே மாதிரியான ரியாக்ஷன் தான் இருக்குது. இங்கே புல்லிஷ்லேயுமே அதே மாதிரி ரியாக்ஷன்ஸ் தான் இருக்குது. ஒருவேளை எனக்கு ஐம்பது பர்சன்டேஜுக்கு வராமலேயே மார்க்கெட் வந்து மேலே போகுது அப்படின்னா, மார்க்கெட் என்ன பண்ணுது அப்படின்னா, எக்ஸ்பேன்ஷனுக்கு அப்புறம் ஐம்பது பர்சன்டேஜுக்கு வராமல் மார்க்கெட் மேலே போகுது அப்படின்னா, இந்த எக்ஸ்பேன்ஷனை இன்னும் என்ன சொல்கிறது, எக்ஸ்பேன்ஷனை இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணுறாங்க. ஓகே, அப்போ அந்த எக்ஸ்பென்ஷனோட ஓவரால் லிமிட்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆர் பிலோக்கு மார்க்கெட் வந்துட்டு தான் அடுத்த retracement போகும். அதுக்கான நல்ல எக்ஸாம்பிள் வந்து இப்போ இங்கே மார்க்கெட்டில் எக்ஸ்பேண்ட் ஆகி மேலே போயிருக்கு. இது ஐம்பது பர்சன்டேஜுக்கு வந்திருக்காது. பாடி டு பாடி எடுத்து பார்த்தீங்கனாலும் நம்ம ஓடி வச்சு பார்க்கலாம். ஓகே, ஓடி. ஸோ இந்த பாடி டு இந்த பாடி வரைக்கும் எடுத்து பார்த்தோம்னாலும் ஐம்பது பர்சன்டேஜ் மார்க்கெட்டால் ரீச் பண்ண முடியல. அதுக்கு முன்னாடி இருந்தே மார்க்கெட் வந்து ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்விங்ஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி போகிறாங்க. இங்கேயுமே ஐம்பது பர்சன்டேஜ் ரீச் பண்ண முடியல. ஸோ இந்த ஸ்விங்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகிற பாயிண்ட் ஒன்ஸ் ஒரு பிளேசஸை வந்து மார்க்கெட் ரீச் பண்ணும். இங்கேயுமே ஃபிஃப்டி பர்சன்டேஜாக மார்க்கெட்டால் ரீச் பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி ஸ்விங்ஸ் எக்ஸிட் ஆகிற எக்ஸிட் ஆகிற பாயிண்டில் மார்க்கெட் வந்து என்ன பண்ணுதுன்னா ஸ்விங்ஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற அர்த்தத்துக்கு கொண்டு போய்க்கலாம். இப்படி ஸ்விங்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணது இங்கே இருக்கிற கடைசி ஹையர் மோஸ்ட் பாடி இங்கே தான் இருக்குது. ஓகே, அந்த ஸ்விங்ஸில் இந்த இடத்துல ஐம்பது பர்சன்டேஜுக்கு கீழே புஷ் பண்ணி தான் திரும்பவுமே மார்க்கெட் வந்து பை பண்ணி இந்த லிக்விடிட்டிக்கு மேலே டெலிவர் பண்ணிட்டு தான் மார்க்கெட் வந்து அங்கேருந்து ரிவர்ஸ் ஆகிருக்கிறாங்க. ஓகே, அப்படி டெலிவர் பண்ணுறதுக்காக மார்க்கெட் போன வழியில் அடுத்த எக்ஸ்பென்ஷன் இது இன்டர்னல் ஸ்விங்ஸ். ஓகே, இது ஓடியிலிருந்து மார்க்கெட் மேலே டெலிவர் பண்ண போகுது. அதுக்குள்ளே இருக்கிற இன்டர்னல் ஸ்விங் இங்கேருந்து இது வரைக்கும் இருக்குது. நான் உள்ளுக்குள்ளே போய் ரொம்ப அக்யூரேட்டாக நான் அளவு எடுக்கலை, பட் இருந்தாலும் நான் ஜஸ்ட் I show you. இந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஓடி தான் பெர்ஃபார்ம் பண்ணி மார்க்கெட் போயிருக்கு. ஸோ இந்த அறுபத்தி ரெண்டு டு எழுபத்தி ஒம்பது சதவீதம் இது Fibonacci retracement டூலில் ஜஸ்ட்டு இந்த லெவல்ஸை மட்டும் போட்டிங்கன்னா போதும். Zero one zero point seven nine zero point seven zero five zero point six one eight இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற டீவியேஷன் லெவல்ஸ். அதெல்லாம் தேவையில்லை, அது பின்னாடி போக போக நம்ம கற்றுக்கலாம். இப்போதைக்கு இந்த லெவல்ஸை மட்டும் நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா போதுமானது. இங்கே என்னென்ன லெவல்ஸ் இருக்குதுன்னு நான் ஏற்கனவே அந்த இதில் செட்டிங்ஸில் காமிச்சேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஜீரோ, இது ஒன்று, எழுபத்தொம்போது, எழுபது புள்ளி அஞ்சு, அறுபத்தொன்று புள்ளி எட்டு. ஓகே, ஸோ இந்த லெவல்ஸில் மார்க்கெட் எப்பவுமே ரிட்ரேஸ் பேக் ஆகும்போது இந்த ஏரியாஸில் வந்து ரிட்ரேஸ்மெண்ட் ஒரு இடத்துல மார்க்கெட் வருது அப்படின்னு திங்க் பண்ணுறீங்க அப்படின்னா அறுபத்தி ரெண்டு டு எழுபத்தொம்போது பர்சன்டேஜ் தான் பாடிஸை ஹோல்ட் பண்ணுற பாயிண்ட்டாக இருக்கும். அண்டு ஸ்விங்ஸ் அளவு எடுக்கும்போது விக்ஸ் இல்லாமல் பாடிஸை வச்சு அளவு எடுக்க பாருங்கள். ஓகே, அது நல்ல ரிசல்ட்ஸை கொடுக்கும். Thank you.